எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் எத்தகைய ஒரு மாற்றங்களை வாழ்க்கையில கொடுக்க போகுது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் வீடா வருங்க. அதுல பூராட நட்சத்திரம் தனுசுல 2வது நட்சத்திரமா வரும். சரிங்களா? இதனுடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய நிலை இந்த மாதம் முழுக்க எப்படி இருக்குங்க? அதாவது ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்காருங்க. இந்த மாதம் முழுக்கவே ஆல்மோஸ்ட் ராசிக்கு 5ல தான் இருக்கார். இதனால் வரைக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகுவோடையும் சனியோடையும் சூரியனோடையும் சேர்க்கை பெற்று சுக்கிரன் ஒரு மாதிரி பங்கப்பட்ட தன்மையில தான் இருந்தார். இதனால் வரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கையில சுகக்குறைவுகள் அப்படின்றது கண்டிப்பாக இருந்திருக்கும். கஷ்டங்கள் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக இருந்திருக்கும். வாழ்க்கையே ஒரு மாதிரி அலைச்சலோடு இருந்திருக்கும் சில பேருக்கு. சரிங்களா? அதே மாதிரி முயற்சிகள்ல சில தடைகள், தாமதங்கள் சார்ந்த விஷயங்கள் இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தை விட்டு சனியினுடைய பிடியை விட்டு ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்திருக்காருங்க. நிச்சயமாக அவர் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை, அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுப்பார், வருமானத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். வருமானமே இல்லை சார் எனக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா வருமானம் ஏதோ ஒரு வகையில வரும். ரெண்டாவது, லாபஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கும்போது கண்டிப்பாக தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றங்கள், போட்ட முதலீட்டை விட ஒரு படி எக்ஸ்ட்ராவா லாபத்தை ரெட்டிப்பா நீங்க லாபத்தை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. அப்ப சுய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில ஒரு முன்னேற்றத்தை தருகின்ற வகையில் இந்த மாதமானது இருக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்றது கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்க பக்கம் தான் இருக்கு. சரிங்களா? அதை நான் உறுதியா சொல்லுவேன். அதே மாதிரி கொஞ்சம் சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான சில விஷயங்களை சுக்கிரன் வந்து பண்ணி கொடுப்பார். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? யாரெல்லாம் காதலிச்சுட்டு இருக்கீங்களோ இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும் இந்த ஒரு மாத காலத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் நடக்கிறதுக்கான சில முடிவுகள், முயற்சிகள் எடுப்பீங்க, அதை வெற்றியும் பெறுவீங்க.
குறிப்பா தனுசுல பிறந்தவங்க, பூராடத்துல பிறந்தவங்க யாருக்கெல்லாம் இன்னும் திருமணம், அதாவது வயதை கடந்து, திருமண வயதை கடந்தும் இன்னும் திருமணம் ஆகாம இருக்கு, 30 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகல, பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கேன், மைய பார்த்துட்டு தான் இருக்கேன், ஆனா எதுவுமே செட் ஆகல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் நிச்சயமாக பலன் கொடுக்கும். நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. சரிங்களா? இதனால் வரைக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒன்றும் கிடைச்சிருக்காது, தேடி இருப்பீங்க, எதுவும் செட் ஆயிருக்காது. ஆனா இப்போ டக்குன்னு செட் ஆயிடும். உடனே திருமணத்துக்கான முயற்சிகள் எடுப்பீங்க, நாள் குறிப்பீங்க. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட சில வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோச்சாரம் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு. 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வலுத்து உட்கார போகிறார் புதன். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த மாற்றிய இரண்டாவது பகுதியில ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள் இருக்கிறது நல்ல ஒரு சிறப்பான ஒரு யோகமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. உங்க மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருங்க. சரிங்களா? இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில நான்லாம் என்ன பண்ண போறேன், நான் எப்படிதான் வாழ்க்கையில முன்னேற போறேன், என்னோட வாழ்க்கையில என்னுடைய பிரச்சனைகள் எப்படி சரியாகும்னு சொல்லிட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே உங்க மேல ஒரு நம்பிக்கை வந்து என்னால எல்லாமே முடியும், என்னால எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிச்சு ஜெயிக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை தற்போது உங்ககிட்ட பிறக்கும். உங்க மனசுல அதிகமா ஓடும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிப்பீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். உங்களோட புத்திசாலித்தனம் தான் உங்களுடைய பலம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சொல்றதை கேளுங்க. அதாவது மனைவியோ அல்லது கணவனோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடங்க. அவங்க சொல்றதை நீங்க கேட்டாவே வாழ்க்கையில பாதிக்கு பாதி பிரச்சனை சரியாயிடும். சரிங்களா? திருமணம் ஆனவங்களுக்கு நான் சொல்றேன். குறிப்பா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? இதனால் வரைக்கும் 8ஆம் இடத்துல செவ்வாய் வந்து மறைவு பெற்ற தன்மையில இருந்து ஒரு மாதிரி வந்து ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்திலையும் ஒரு தொய்வான ஒரு தன்மையில வந்து இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதுலயுமே ஒரு பிடிமானம் இல்லாம இருந்திருப்பீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கை கெட்டது வாய் கெட்டாம போயிருக்கும். ஸோ இப்படிப்பட்ட வகையில கடைசி நேரத்துல எல்லா விஷயங்களும் தள்ளி போயிருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க எடுக்கின்ற காரியங்கள் நிச்சயமாக பலன் கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். நல்ல ஒரு லாபத்தை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு அல்லது வேலை இல்லாத இளைய பருவத்திற்கு இந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. சரிங்களா? மனசுக்கு திருப்தியான ஒரு வகையில நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஐடி செக்டார்ல இருக்கக்கூடியவங்க, அதற்கு அடுத்து வந்து அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட பேங்க் செக்டார்ல இருக்கக்கூடியவங்க, டீச்சிங் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, ஸோ இவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் கிடைக்காம இருந்த ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது தேடி வரும். ஓரளவுக்காச்சும் உங்களோட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ்ல கொஞ்சம் நீங்க உயருவீங்க இந்த காலகட்டத்துல. சரிங்களா? ஒரு மாதிரி ஒரு தொய்வோடு இருந்தவனுக்கு அந்த தொய்வை விட்டு விலகி ஓரளவுக்கு சுறுசுறுப்பா ஆக்டிவா நீங்க இருக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க. இந்த மூன்றாம் இடத்து ராகு உங்களை அதிகமா வந்து முயற்சிகள் எடுக்க வைப்பார். அதே மாதிரி இருக்கிற இடத்துல இதனால் வரைக்கும் உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம், ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மரியாதை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு தனித்து தெரியக்கூடிய ஒரு தன்மையை அந்த ராகு உருவாக்கி கொடுக்கும். எடுத்த காரியத்துல ஜெயிச்சுட்டு தான் அடுத்த காரியத்துக்கு போவீங்க, சரிங்களா? முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். உடன் பிறந்தவர்களால் மட்டுமே இந்த காலகட்டங்கள் ரத்த பந்தம் சார்ந்த உறவுகிட்ட மட்டும்தான் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். ரெண்டாவது, தேவையற்ற வீண் செலவுகள், வீண் விரயங்கள் கண்டிப்பாக உண்டு. செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க. ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போவீங்க. நிறைய வந்து அதாவது கோயில்களுக்கே போகாதவங்க கூட இந்த காலத்துல கோயில்களுக்கு அதிகமாக போக ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா வகையிலும் நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் தான் காத்துட்டு இருக்கு. இந்த மாதத்துடைய முதல் பகுதி கொஞ்சம் சுமார் தான். ஆனால் இரண்டாவது பகுதி ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல நீங்க பார்க்கும்போது ஜூன் மாதம் 27ஆம் தேதி விடியற்காலை 1:40 மணி முதல் ஜூன் மாதம் 29ஆம் தேதி காலை 6:30 வரைக்கும் சந்திராஷ்டமமானது இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்துல ஆல்மோஸ்ட் வளர்ப்பிற தன்மையில தான் இருப்பார், சரிங்களா? இந்த சந்திராஷ்டமமானது தனுசுல பிறந்தவங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும், சரிங்களா? மற்ற அளவுக்கு பெரிதளவுக்கு பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்க கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நீங்க அதிகமா வாழ்க்கையில மேற்கொள்ள மேற்கொள்ள நிச்சயமாக உங்களோட கஷ்டங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும், மனசுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு திருப்தியும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.